Hello guys, இன்னைக்கு சண்டேன்றதுனால உங்களுக்கு ஸ்பெஷலாக ஒரு வீடியோ கொடுக்க போகிறோம். நம்ம ஊரில் உள்ள ஆற்றை ஃபுல்லாக இன்னைக்கு வீசி அதில் எவ்வளோ மீன் நம்புறதோ உங்கள்கிட்ட லைவாக காமிக்க போகிறோம்.
வாங்க guys, போய் பார்க்கலாம்.
Guys, இப்போ நம்ம இந்த ஆற்றை தான் வீச போகிறோம். கேமராமேன் அதை கொஞ்சம் காமிங்க. நான் வீசுறாரு பாருங்க, அவர் நம்மளோட ஃப்ரெண்டு தான். அவர் தான் இன்னைக்கு நமக்காக காலையில எழுந்து வந்தார். உங்களுக்காக வீடியோக்காக நான் வீசுறேன்னு. நம்ம ஆடியன்ஸுக்காக இதை கூட பண்ணலன்னா நம்ம அப்புறம் என்ன guys? நமக்காக ஃப்ரெண்டு இதை கூட பண்ணலன்னா அவர் என்ன guys? Guys guys ஏதோ பெருசாக ஒரு கண்ணுக்கு தெரிஞ்சிச்சு guys. போட்டார் guys வலைய. இங்கே பாருங்க guys. Guys வலையில நிறைய மீன் மாட்டிருக்கு guys, குட்டி குட்டியா. கேமராமேன் அதை கொஞ்சம் ஜூம் பண்ணுங்க guys. தெரியுதுங்களா?
எல்லாம் உருட்டாம்படி அமைப்பு guys.
இப்போதான் வாய்ஸ் வந்திருக்கு உங்களுக்கு
ஏய், என்னை வச்சு ஏதோ பண்றீங்க, நான் என்ன பண்ணுவீங்கன்னு தெரியல எனக்கு.
guys. அங்க பாருங்க guys. டேய் இது சிக்கர் தந்தீங்களா இல்லையாடா
சிக்க இடத்துல இருப்பேன்.
guys? அங்க பாருங்க guys, அங்க பாருங்க guys.
கொடியை பாருங்க guys.
Wow guys, உங்களுக்காக தான் guys இது. பாருங்க guys, வெறும் பொடியாமட்டு guys. Guys இதோ உங்களுக்காக. இங்க பாருங்க guys. மச்சான் கவர் இல்லையாடா?
இருக்கு மச்சான், கவர் இருக்கு மச்சான்.
எங்க இருக்கு? ஓ
பாருங்க guys,
இதான் guys அவர்கிட்ட எனக்கு பிடிச்சதே. இதோ எடுத்து வந்துருக்காரு guys. கவரை காட்டுறேன், கவரை காட்டுறேன்
சைஸ் எந்தாண்ட இருக்கும்.
guys. இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம இன்னும் இதில் கெண்டை பிடிக்க போகிறோம், வாழை மீன் பிடிக்க போகிறோம், எல்லாமே உங்கள்ட்ட காமிச்சிக்கிட்டே இருப்போம் guys லைவா.
ஏய் மகனே மகனே, அந்த மீனை மகனே மீனை வாங்க அப்படின்னு சொல்லு.
என்னண்ணா மீன் வேணுமாண்ணா? இல்லை நான் இப்போ தான் மொதல் வச்சே போட்டிருக்கோம், கொஞ்சம் நேரம் ஆகும். சரி,
ஆ அங்கே போகிறோம்மா, அங்கே போகிறோம்.
ஒரு
இல்லை சும்மா வீடியோ எடுத்து போகிறோம். மீன் காமிஸ்ல சும்மா வீடியோ எடுத்து போகிறோம்.
ஒரு ஒரு மணி நேரம் ஆகும். ஒரு மணி நேரம் கழிச்சு வாங்க. சஞ்சய் கொஞ்சம் மீனை கிட்ட காமிங்க guys. இதுதான் உருட்டாம்படி, நம்ம ஊரோட ஸ்பெஷலு. நீங்கள் anaikkaraikku வந்தீங்கன்னா இந்த மீனை சாப்பிடாம போகவே மாட்டீங்க. சாப்பிட்டீங்கன்னா லைஃப் ஃபுல்லாக விடவே மாட்டீங்க. என்னப்பா
அவ்வளோ சூப்பராக இருக்கும் guys.
அது அவங்களுக்கே தெரியும். ஏன்னா பேசுடா, மைக்கை கையில் வாங்கி வச்சுட்டு ஊமை மாரி நிற்கிறேன்.
ஏய் இது வேலை வந்தா எனக்கு திருப்பி வந்துருதுனாலே.
மைக்கை கையில் வாங்கி வச்சுட்டு ஊமை மாரி இருக்காங்க. டே ஆடியன்ஸ்லாம் அவனை பார்த்தீங்கன்னா நினைப்பாங்க மைக்கை வச்சுக்கிட்டே இருக்கா, அமைதியா ஓட்ட மாட்டாங்க.
மகனே இந்த மீன் எடுத்து சாப்பாடு.
ஏய் ஆமாண்டா, சல்லி எல்லாம் உள்ளே போடுறான். ஆமாம் உயிரோட வேணும் guys. நம்ம அலிகேட்டர் வாங்கியிருக்கோம். அந்த வீடியோக்கு யாரும் சப்போர்ட்டே கொடுக்கல. இந்த வீடியோ கொஞ்சம் சப்போர்ட் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். அப்போ தான் நம்ம அலிகேட்டரை பற்றி அடுத்தடுத்த வீடியோ போட ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் guys. ஏ இரா இரா போட்டா சஞ்சய், வேமா வேமாடா, வேமா வீசுறேன்டா, வேமாடா போட்டேன்டா. சஞ்சய் வலைய வலைய காமிடா.
அதான் பெட்டரா.
Guys guys இதுலயும் ஏகப்பட்ட மீன் மாட்டிருக்கு guys. அங்க வரேன் guys. இங்க வாடா வாடா வாடா.
ஏய் மகனே, வரைய மாட்டேங்க மகனே, எடுத்து மகனே.
இந்த லைவ் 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 கேமரா, லைவ் கேமரா, கிட்ட கிட்ட கேமரா guys.
பாருங்க guys, எப்படி எப்படி இருக்குன்னு எல்லாம் ஃப்ரெஷ்ஷு எப்படி இருக்குது பாருங்க.
ஜூம் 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 நல்லா காட்டு வேற guys. அங்க பாருங்க guys. உக்காளி போடுறா. டேய் என்னடா இது? டேய் அவர்கிட்ட ஒரு மணி கழிச்சு வர சொன்னா மீன் வாங்க. அண்ணனை கூப்பிட்டுமா guys. அங்க பாருங்க guys. Wow, வேற லெவல் மெட்டீரியல் guys. Santhosh, உன் ராசிக்கு நீ எங்கேயோ போக போறா சந்தோஷ்.
லே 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 மகனே, இதெல்லாம் சொல்லாம மகனே.
இதெல்லாம் வீடியோ ரெக்கார்ட் ஆகும்டா.
டவுனுக்கு
ஓட்டோட அப்புறம் வீடியோல guys. இங்க பாருங்க guys.
மாத்தே
போறோம் போறோம். அப்புறம் சண்டே நீங்க நமக்கு தான் ஸ்பெஷலா இருக்கு
வறுத்துருமா இன்னைக்கு?
ஏன் இன்னைக்கு ஒரு அருமையான வறுவல் போடலாம்.
அது வீடியோ போடுறா.
வறுக்கிறோம், இதுதான் வறுத்துருந்தாங்க.
வறுவல் தாண்டாலே, வறுவலே 2 பீரு.
guys. கீழே கூட்டம் கூட்டமா போயிட்டு இருக்கு guys.
ஏய் வீடியோலாம் காட்டாத அதெல்லாம். டேய் உன் வீடை பற்றி பேசுறா. டேய் போடா.
லாங் இருந்து அப்படியே. அப்புறம் இந்த மீனை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இப்ப நீ கிடைச்ச மீனை பத்தி ஏன்டா சிரிக்கிற? ஏன் சிரிக்கிற?
நான் இருந்தா பேச மாட்டேன்.
இல்லை பேசு.
வீடியோ எடுக்கிறது மட்டும் மாப்பிள்ளை இப்படி பேசுவோம் அப்படி பேசுவோன்றீங்க.
டேய் மீன் கீழே வந்து பாரு.
இல்லை நான் ஐடியா கொடுக்குறேன்டா. இதுதான்
மீன் ஒன்றுமே இல்லைண்ணே.
பணம் முதல் வச்சே போட்டோம்.
மகனே நான் இருமா, நான் ஒரு 500 தேத்தி தவணைக்கு.
guys. இப்போ பாருங்கள் மீன். ஆனால் அந்த மீனை பற்றி உங்களுக்கு எல்லாம் தெரியணும்னா இந்த மீன் உருட்டாம்பொடி
ஒரு கிலோ வராது, அரை கிலோ தான் இருக்கும்.
மீன் கொடுக்கறது பிடிக்கல, நாங்களே சமைச்சு சாப்பிட பிடிக்கிறோம்.
பேர். ஆனால் குழம்பு அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
நாங்களே சமைச்சு சாப்பிடுவோம்.
இது அணைக்கரோட ஸ்பெஷல் மீனாக உருட்டாம்பொடி. பார்த்துங்க.
கிடைக்க மாட்டேது, ரொம்ப ரேரு.
பேசிட்டேன்டா, போதுமா?
guys அடுத்த வீச்சு போட்டார் guys. அங்க பாருங்க guys, போட்டார் guys. guys இன்னைக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல guys. உங்களுக்காகவே guys. அவரு அப்படிதான் guys பேசுவார். அங்க பாருங்க guys, இதுலயும் மீண்டும் பொடிகள் அம்பிட்டு இருக்கு guys. யாரா கத்திட்டே விட்டுருக்காங்க, அடிச்சு உடனே. பெரிய மீன் எங்கெல்லாம் நம்மளும்
பெரிய மீனா மாட்டிடுவோம் இப்போ, எல்லாமே மாட்டிடுவாங்க.
ஆ கீழே இறங்கி வீசுமாடா
ஈஸியாக இரு. அந்த பொடியை பார்க்காம சொன்னா அந்த பொடி மாட்டிடுமா?
guys. இன்னைக்கு சண்டைக்கு போதுமான அளவு பணத்தை தேத்திடலாம் நினைக்கிறேன் guys.
எங்க
சந்தை மீன் கேட்டாரா?
இல்லை தலைவர், நாங்கள்.
guys பாருங்கள், அடுத்த வீச்சு நம்ம நண்பர் வீச போகிறாரு.
நீ